சேவையின் தேவை என்ற பெயரில் வடமாகாண திணைக்களமே.
அதிகஷ்ட பிரதேசம் செய்துட்டோம், கஷ்ட பிரதேசம் செய்துட்டோம். இனியும் நாங்கள் கிளிநொச்சிக்கு போய் ஏன் கஷ்ட பிரதேசம் செய்யோம்?
வடக்கு மாகாணம் முழுவதுமே ராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கேக்கா.
உங்களுக்கு தெரியும், நாங்கள் அந்த காலத்தில் சேவையாட்டிகளை சரியான கஷ்டப்பட்டு ரோட்டும் சரியில்லை.
நான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு புங்குடுதீவில் இருக்கிற இருப்பட்டி பாடசாலையில் ரெண்டாயிரத்தி ஏழு தொடக்கம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மட்டும் வேலை செய்யணும். அதாவது எட்டு வருஷம். வெளி மாவட்ட சேவைக்கு ஒத்த சேவை தான் அந்த நேரம். இருப்பட்டி என்றைக்கு எங்களுக்கு பஸ் ரூட் இல்லை. அப்போ சந்தியில வந்து பஸ் இறக்குனா நாங்கள் அரைவாசி நாள், அதாவது ஆறு கிலோமீட்டருக்கு மேலே நடந்து போனது தான் அதிகம். அதை விட யார் ரோட்டால் போவாங்களோ இல்லை மறிச்சு ஏறி போன காலம் கூட லேண்ட் மாஸ்டரில் டிராக்டரில் ஏன் ஆம்புலன்ஸில் கூட நாங்கள் ஸ்கூலுக்கு போய் இறங்கி இருக்கிறோம். என்னடா அந்த அளவு எங்களுக்கு பாதையும் சரியில்லை. ரெண்டாவது வந்து எத்தனையோ காவலரங்களில் வந்து நாங்கள் இறங்கி நடந்து தான் போயிருக்கிறோம். இப்படி கிட்டத்தட்ட நாங்கள் பஸ்ஸுக்கு ஸ்கூலுக்கு போய் சேர ஒன்பது மணி ஒன்பதரையா அந்த நேரத்தில் எட்டு மணிலேருந்து ரெண்டு மணி மட்டும் ஸ்கூல். திருப்பி ரெண்டு மணிக்கு வெயிலுக்கால நடக்க படிக்கிட்டா மூன்று மணி மூன்றரைக்கு தான் மெயின் ரோட்டுக்கு வரும். அங்கேருந்து பஸ் ஏறி வீட்டை வர அஞ்சு மணி ஆகும். இப்போ இருந்து நாங்கள் இப்போ கிளிநொச்சி முல்லைத்தீவுக்கு போகிற டைமும் ஒன்று தான். அந்த நேரம் நாங்கள் புங்குடுதீவிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த நேரமும் ஒன்று தான். அப்போ நாங்கள் இவ்வளவு சேவையை செய்து போட்டு எட்டு வருஷமாக கஷ்டப்பட்டு திருப்பியும் கிளிநொச்சிக்கு போகின்றது இது வந்து சரியில்லாத ஒரு வேலை. ரெண்டாவது இப்போ பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்துட்டு அந்த நேரத்தில் சின்ன சின்ன பிள்ளைகள் யார்கிட்டையும் கொடுத்துட்டு போகிறோம். இப்போ பிள்ளைகளை யார்கிட்ட விட்டுட்டு போகிறோம், ஹஸ்பண்டும் இல்லை. பிள்ளை நான் விடிய ஒன்று ஒழும்பி ஆறு மணிக்கு கிளிநொச்சிக்கு போகணும்னு சொன்னால் ரெண்டு பொம்பளை பிள்ளையும் ஒழும்பி தானே ஆட்டோ எடுத்து போட்டு தானே போகுமா? ரெண்டு நாள் அயல்ல இருக்கிற சனம் பார்த்தோன் இருக்கும். வீட்டை பள்ளிக்கூடம் முடிஞ்சு வந்தால் கதவை பூட்டிட்டு ரெண்டு மூன்றாம் நாள் அவங்களே நோட் பண்ண வலிக்கிடுவாங்க, இந்த பிள்ளைகள் ரெண்டும் தனியே இருக்கு அம்மா வரையில நான் எப்படியும் வந்து சேர மூணு மூன்றரை ஆகும் அங்கேருந்து வந்து சேர. அதுக்குள்ள எந்த பிள்ளை கொண்டு நடந்தா இது பாதுகாப்பு இவையே தருவினம். ஒரு அளவு வெளி வெளி மாவட்டத்துக்கு நாங்கள் அதிக கஷ்ட பிரதேசம் செய்துட்டோம், கஷ்ட பிரதேசம் செய்துட்டோம். இனியும் நாங்கள் கிளிநொச்சிக்கு போய் ஏன் கஷ்ட பிரதேசம் செய்யோம்? ஆனபடியா செய்யாத ஆக்களை பார்த்து இந்த இடமாற்றத்தை ஒரு மீள் பரிசீலனை செய்து பார்த்தா அதுக்கு ஒரு தீர்வை தரணும் வந்து நான் கேட்கிறேன்.
எனக்கு ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி நான்கு தீவகத்தில், ரெண்டாயிரத்தி நான்குலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மட்டும் நான் தீவகத்தில் தான் சேவையாற்றினேன். கிட்டத்தட்ட பதினோரு வருஷம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் அந்த காலத்தில் சேவையாற்றிகளை சரியான கஷ்டப்பட்டு ரோட்டும் சரியில்லை, உள்ளுக்குள்ளேயும் மூன்று நாலு கிலோமீட்டர் நடந்து போகணும் மெயின் ரோட்டில் இருந்து. அப்படிப்பட்ட ஒரு பாடசாலையில தான் சேவையாற்றினாங்க. எங்களை திருப்பியும் முதல் தடவை சொன்னவ நான் வன்னி செய்கிறான்னு சொன்னால் வன்னிக்கு பதிலாக நீங்கள் தீவகம் செய்யலாம்னு சொன்னவ நாங்கள் தீவகம் செய்த நாங்கள். இப்போ எங்களை வன்னிக்கு போக சொன்னால் நாங்கள் எப்படி எங்களோட குடும்பங்களை விட்டுட்டு போகிறது? அந்த நேரம் நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டு ஒரு செக் பாயிண்டை தாண்டி எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியில தான் மூணு கிலோமீட்டரும் உள்ளுக்கு நடந்து தான் பாடசாலைக்கு போய் சேவையாற்றினாங்க. இப்போ நாங்கள் ஒரு வருத்தக்கார நிலையிலேயே இருக்கிறோம். எங்களுக்கு எல்லாமே நீங்கள் ஐம்பது வயதாக போகுது. இந்த நிலையில நாங்கள் இன்னொரு இடத்துல போய் வன்னிக்கு போய் சேவையாற்றுறது எங்களுக்கு சரியான கஷ்டம். எங்களோட இந்த இடமாற்றத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்தில் எட்டு வருடங்களுக்கு மேல துணுக்காய் வவுனியா வேலை செய்த ஆசிரியர்கள், அதே போல பன்னிரண்டு வருஷத்துக்கு மேல வெளி மாகாணங்கள்ல வேலை செய்த ஆசிரியர்கள். இங்க போர் மிகவும் உக்கிரமாக இருந்த காலப்பகுதியில தீவு பகுதியில பாஸ் நடைமுறை இலங்கை முழுவதும் சாரி வடக்கு மாகாணம் முழுவதுமே இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்க இராணுவ அடையாள அட்டை உபயோகிக்கிற காலப்பகுதியில விசேடமா தீவகத்துல நேவியின் அடையாள அட்டை உபயோகிக்கப்பட்டு பாஸ் கொடுத்து போற காலப்பகுதியில மிக சிரமப்பட்டு சேவை செய்த ஆசிரியர். இப்ப யோசிச்சு பார்க்கலாம், முல்லைத்தீவுக்கு போறதுக்கு பஸ் எடுக்கிற டைமும் தீவகத்துக்கு அந்த நேரம் போறதுக்கு உரிய பஸ் எடுக்கிற டைமும் ஒரே மாதிரி இருந்தது. அதை விட போக்குவரத்துல மிக சிரமம். இந்த வயது குறைந்த பெண்கள் தான் அந்த காலப்பகுதியில ஆசிரியர்களாக இருந்தவர். இந்த இராணுவ முகாம்களை இராணுவ காவலர்களை தா கடந்து செல்வதில் கடும் சிரமத்தின் மத்தியில அந்த கடமையாற்றி இருந்த போதிலும் எந்த விதமான கரிசனையும் இல்லாம எந்த விதமான இரக்கமும் இல்லாம அந்த ஆசிரியர்களை இந்த இடமாற்ற சபையில உள்ளட இடமாற்றத்துல உள்ளடக்கினது மாத்திரமில்லை, இப்ப இப்ப அதை விட உண்மைக்கு இந்த சேவைக்கு மிக பொருத்தமான ஆட்கள் என்று இனங்காணக்கூடிய எங்களால் இனங்காணப்பட்டு கடந்த வருஷம் மூன்றாம் மாதத்துல வடமாகாண கல்வி அமைச்சின்ற செயலாளர் இருக்கின்ற செயலாளர் கூடாக இடமாற்ற மேன்முறையீட்டு சபையின் தலைவராக இருந்த ஆயகுலன் என்ற அதிகாரியிட்ட மூன்று ஆசிரியர்கள் வெளி மாவட்டம் செய்யாத என்ற பேரை எழுத்து மூலம் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் இடமாற்ற சபை உறுப்பினர் என்ற வகையில கொடுத்திருந்த போதிலும் இன்றைக்கு வரைக்கும் அவைன்ற பெயர் சேர்க்கப்பட இல்லை. அதுபோல அவைகளை எப்படி பாதுகாத்துச்சுனமெண்டா ஒன்லைனை தேடி பார்த்தா எமிசில டிரான்ஸ்போர்ட் நடக்கிற நேரத்தில் இந்த எமிசில இருக்கிற குறைபாடு அந்த சம்பந்தப்பட்டவ விரும்பினா இடமாற்ற சபை அந்த எமிசில இருக்கிற டேட்டாவை அன்றைக்கு மாத்திரம் மாற்றி விடுவினம், வேற ஒரு சப்ஜெக்டா வேற ஒரு சப்ஜெக்டா மாற்றி விடுறதால மற்றவையால் அறிய முடியல இல்லை. ஆகவே பாதுகாக்கிறதுக்கான பொறிமுறையை வடமாகாண கல்வி திணைக்களமே உருவாக்கி வச்சிருக்கு. இவ்வாறான மோசடியான இந்த நிறுவ இந்த இடமாற்றத்தை உடனடியாக நிறுத்த வேணும். ஆகவே அரசியல் தலையிடற்ற கவர்னரால இருபத்தஞ்சு பேற்ற இடமாற்றம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது, ரத்து செய்யப்பட்டுள்ளது. எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் ரத்து செய்யப்பட்டது. அதற்கான ஆர்டிஐ ரிப்போர்ட் ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிச்சிருக்கிறோம். இந்த விதத்தில் இந்த இடமாற்றம் உடனடியாக நிறுத்தப்பட்டு அனைத்துமே பரிசீலிக்கப்பட்டு ஒழுங்குமுறையில் நடக்க வேணும். இந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு தீர்வு நிவாரணம் வழங்கும் விதமாக இடமாற்றம் செய்யும் வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும்.
இது போன்ற காணொலிகளை பார்க்க இந்த பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பிளை அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களை பார்க்கக்கூடியவாறு இருக்கும். தொடர்ந்தும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.